நீ என்ன வேணா பண்ணு, உன்னை தவிர நான் வேற யார்கிட்டையும் போக மாட்டேன். எனக்கு வேற யார் இருக்கிறா? நான் யார்கிட்ட போய் சொல்லுவேன்? உன்னுடைய சோதனைகள் எதுவாக இருந்தாலும் அந்த சோதனையில் இருந்து மீளக்கூடிய தன்மையை நீயே எனக்கு தர வேண்டும் அப்படின்னு அவன்கிட்டே தான் நாம போய் சொல்ல முடியும். ஒரு தாய் குழந்தை தவறு செய்கிறதே என்று அடித்து விடுகிறாள். தாய் அடித்து விட்டாளே அப்படிங்கிறதுக்காக அந்த குழந்தை இன்னொருத்தரை கட்டி பிடிச்சிட்டு அழறதே கிடையாது. என்ன, அடித்த தாயையே கட்டி பிடிச்சிட்டு ஒரு குழந்தை அழுவுது. ஒரு குழந்தைக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கையும் ஒரு குழந்தைக்கு இருக்கக்கூடிய அன்பும் நமக்கு கடவுள் மேல் இருந்தால் நிச்சயமாக இறைவன் நம்மை துன்பங்களில் இருந்து விடுதலை செய்வார் அப்படிங்கறதான் நிதர்சனமான உண்மை.
பெத்தவளே பெத்தவளே என்ன பெத்த மாரியம்மா, உத்தமியே உன்னுடனே பேச வேணும் வாடியம்மா. பெத்தவளே பெத்தவளே என்ன பெத்த மாரியம்மா, உத்தமியே உன்னுடனே.